இன்றைக்கி எள்ளு உருண்டை செய்யலாங்க. பாருங்கள், எள்ளு கால் கிலோ வாங்கி ரொம்ப நாள் ஆச்சுங்க, ஒரு மாதம் பக்கம் ஆச்சு. இது நல்லா கல்லெல்லாம் எடுத்துட்டு நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அலாசி கழுகி அதை கொஞ்சம் காய வச்சதுக்கப்புறம் வறுத்துடலாம். இப்போது தண்ணியில் போட்டுடலாம். போட்டு நல்லா இப்படி அலாசி நல்லா இப்படி கழிஞ்சிடலாம். கழிஞ்சு இந்த பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு நம்ம காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எள்ளை கழிஞ்சு தண்ணி எல்லாம் வடிகட்டிட்டு இப்போ காய வச்சுருக்குறேங்க. கொஞ்சம் காயட்டும், நம்ம வறுத்துக்கலாம். வறுத்துட்டு இந்த பொட்டெல்லாம் வந்து இப்படி கையில் தேய்ச்சோன்னா வந்துடும். அந்த ப்ராசஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் காயட்டும். எள்ளு நல்லா காயட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து ராகி புட்டு ரெடி பண்ணிக்கலாம். எள்ளுருண்டைக்கு ராகி மாவு கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இது வந்து ஒரு நூறு கிராம், கால் கிலோவுக்கு ஒரு நூறு கிராம் அளவு, ரொம்ப போடக்கூடாதுங்க. ஒரு நாலஞ்சு உருண்டை அந்த மாதிரி வந்தால் போதும். ஸோ இதை கொஞ்சம் நல்லா பிணைஞ்சு கொலக்கட்டை மாதிரி நம்ம ஆவியில் வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப ஊற்றிடாதீங்க, இப்படி பிடிக்கிற அளவுக்கு நம்ம வந்து கொலக்கட்டை மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். வேக வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த பாகத்தில் பிணைஞ்சிக்கலாம். இப்போ வேக வச்சுக்கலாம். பிணைஞ்சு வச்சுருக்கிற ஒரு அஞ்சு கிடச்சிருக்குதுங்க. பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ ஆற வச்சிடலாம் எடுத்து. இந்த அளவுக்கு பொடிச்சாச்சு. இப்போது எள்ளை வறுத்துடலாம். பாருங்க, எள்ளு காய வச்சோம் இல்லைங்களா, காஞ்சிருச்சு. இப்போ வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கலாம். சிம்மில் வச்சிடலாம். கல் சூடானா போதும். அப்புறம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா பாருங்கள் சூடாகுது. இது நல்லா கொஞ்சம் ஆறினோடனே நம்ம என்ன செய்யணும், இந்த மேலே இருக்கிற தொப்பையெல்லாம் கொஞ்சம் கையில் தேய்ச்சாவே வந்துருங்க. எள்ளு வந்து வெடிப்பு அடங்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ ஃபஸ்ட்டு தடவை இது போட்டிருக்கு. இது ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு மறுபடியும் இங்கே இருக்கிற எள்ளெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ எள்ளு எல்லா எள்ளையும் வறுத்து வச்சாச்சு, ஆறட்டும்.
இப்போது இது பிச்சு வச்சுருக்குறோம் இல்லைங்க, ராய் மாவு, ராய் புட்டு. இதை வந்து இதில் போட்டுடலாம். ஆறட்டும். ஃபஸ்ட்டு எள்ளு எள்ளு ரெடி ஆயிடுச்சுங்க, நல்லா ஆறிடுச்சு. இப்போ வெல்லமும் கரும்பு சர்க்கரையும் போட்டிருக்கிறேன். கருப்பட்டி போட்டால் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது வந்து கால் கிலோவுக்கு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இது ஆல்ரெடி நம்ம வந்து புட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கு. இப்போ இந்த மூணையுமே சேர்த்தி மிக்ஸ் பண்ணி அப்படியே மிக்சியில் அடிச்சிடலாம். தண்ணியெல்லாம் ஒன்றும் ஊற்ற வேண்டாங்க, ஊற்றக்கூடாது. இந்த எள்ளுலேயே நல்ல எண்ணெய் வரும். நம்மளே செஞ்ச எள்ளு உருண்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, மிக்சியில் கிரைண்டர் எல்லாம் போட மாட்டாங்க. உரலில் வச்சு இடிப்பாங்க. எங்கள் அம்மாலாம் இடித்து தான் செய்யும், அந்த உலக்கையெல்லாம் வச்சு. ஸோ அருமையாக இருக்குங்க. அப்படியே இடிக்கிடிக்கவே எள்ளிலிருந்து எண்ணெய் அப்படியே மிதந்து வரும். ஸோ சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம இப்போது மிக்சியில் தானே அரைச்சிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம Thamarai tips-ஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.